அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். பாகிஸ்தானில் கடும் வெள்ள அபாய எச்சரிக்கை, இருபத்தையாயிரத்துக்கும் மேற்பட்டோர் வெளியேற்றம். பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தில் கடும் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதால் சுமார் இருபத்தையாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் வெளியேற்றப்பட்டுள்ளார்கள். பருவமழை தொடங்கியது முதல் பாகிஸ்தானின் பல்வேறு மாகாணங்களிலும் தொடர் வெள்ளம் ஏற்பட்டு வருகின்றது. இதனால் தற்போது வரை நூற்றுக்கணக்கானோர் பலியான நிலையில் மழைப்பொழிவு தொடர்ந்து அதிகரித்து வருகின்றது. பஞ்சாப் மாகாணத்தில் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் கனமழையானது மேலும் தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனால் அங்குள்ள முக்கிய நீர்நிலைகளின் நீர்மட்டமானது அதிகரிக்கக்கூடும் என கூறப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து சிந்து, செனாப், ரவி மற்றும் சல்லூச் ஆகிய ஆறுகளை சுற்றியுள்ள பகுதிகளுக்கும் கடும் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து நீர்நிலைகளின் அருகிலும் தாழ்வான பகுதிகளிலும் வசிக்கும் மக்களை உடனடியாக வெளியேற்றுமாறு பஞ்சாப் மாகாண முதல்வர் மர்யம் நவாஸ் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இந்நிலையில் அங்கு வசித்த சுமார் இருபத்தி நான்காயிரத்துக்கும் மேற்பட்டோர் தங்களது வீடுகளை விட்டு வெளியேற்றப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. முன்னதாக பாகிஸ்தானில் ஜூன் மாதம் முதல் செப்டம்பர் மாதம் வரையான காலத்தில் பருவமழையின் தாக்கம் அதிகரித்து காணப்படும். இதனால் பல்வேறு இடங்களில் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு ஆகியவை ஏற்படுவது வழக்கமாக மாறியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் மட்டும் பாகிஸ்தானில் கனமழையால் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு ஆகியவற்றால் சுமார் ஆயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இன்று முதல் அமுலாகின்றது இந்தியாவின் இருபத்தி ஐந்து சதவீத கூடுதல் வரி, அமெரிக்கா வெளியிட்டுள்ள அறிவிப்பு. இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு கூடுதலான இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிப்பு இன்று முதல் அமுலுக்கு வருவதாக வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு கூடுதலாக இருபத்தி ஐந்து சதவீத வரிகளை விதித்த அமெரிக்கா அதிகாரப்பூர்வமாக பொது அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. புதிய வரி விதிப்பு இன்று முதல் அமுலுக்கு வரும் என்றும் கூறப்பட்டுள்ளது. உக்ரைனுடன் போரில் ஈடுபடும் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்வதாக குற்றம் சாட்டி இந்திய பொருட்களின் மீது ஏற்கனவே விதித்த இருபத்தி ஐந்து சதவீத வரியுடன் கூடுதலாக இருபத்தி ஐந்து சதவீத வரியை அமெரிக்கா அண்மையில் அறிவித்திருந்தது. இந்தியாவுக்கான நாற்பது சதவீதத்திற்கும் அதிகமான கச்சா எண்ணெய் சேவை ரஷ்யாவிடம் இருந்து பெறப்படும் நிலையில் இது இந்தியாவுக்கு பெருத்த அடியாக அமைந்தது. மேலும் இந்த வரி விதிப்பு ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி முதல் அமலுக்கு வரும் என்று அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்க சுங்கம் மற்றும் எல்லை பாதுகாப்பு மூலம் உள்நாட்டு பாதுகாப்பு துறையால் பெயரிடப்பட்டுள்ள இந்த அறிவிப்பில் ஆகஸ்ட் ஆறாம் தேதி கையொப்பமிட்ட அதிபர் டொனால்டு ட்ரம்பின் உத்தரவு தற்போது வரிகள் உயர்வதை உறுதிப்படுத்தியுள்ளது. மேலும் அமெரிக்க அதிபர் கூறியிருந்த காலக்கெடுவான ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பின்னர் கிடங்குகளில் இருந்து அனைத்து பொருட்களுக்கும் இறக்குமதி வரி விதிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அமெரிக்காவுடன் ஓர் ஒப்பந்தம் செய்து கொள்ள தவறினால் ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்யும் நாடுகள் மீது கூடுதல் வரி விதிக்கப்படலாம். எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை என்றால் வரும் வாரங்களில் மிகப்பெரிய விளைவுகள் ஏற்படும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயை வாங்கும் சீனா உட்பட பிற முக்கிய நாடுகள் மீது அமெரிக்க நடவடிக்கை எடுப்பதை தவிர்த்து வருவதும் இந்தியா மீது திட்டமிட்ட முறையில் நடவடிக்கை எடுத்திருப்பதாகவும் இந்திய தரப்பினர் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளார்கள். இலங்கை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவுக்கு அந்நாட்டு நீதிமன்றம் நேற்றைய தினம் பிணை வழங்கியுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இலங்கையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரை அதிபராக பதவி வகித்த ரணில் விக்ரமசிங்கா அரசு நிதியை தவறாக பயன்படுத்திய குற்றச்சாட்டில் கடந்த ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி கைது செய்யப்பட்டார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் செப்டம்பர் மாதம் லண்டன் பல்கலைக்கழகத்தில் தனது மனைவியின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்ள அரசு நிதியிலிருந்து ஒன்று புள்ளி ஏழு கோடி பயன்படுத்தியதாக கூறப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து கைது செய்யப்பட்ட அவர் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்கப்பட்டார். இதையடுத்து இரத்த அழுத்தம் உள்ளிட்ட பாதிப்புகளினால் அவர் சிறை மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு பின்னர் அங்கிருந்து கொழும்பு தேசிய மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட சூழ்நிலையில் ரணிலை விடுவிக்க கோரி அவருடைய ஆதரவாளர்கள் கொழும்பில் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இந்நிலையில் மருத்துவமனையில் இருந்தவாறே வீடியோ அழைப்பு வாயிலாக நேற்றைய தினம் கொழும்பு போர்ட் நீதிமன்றத்தின் விசாரணைக்கு ஆஜரானார். அப்போது நீதிபதி நிலுபுலி லங்காபுர முன்னாள் அதிபர் ரணில் விக்ரமசிங்காவுக்கு ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டதாக கூறப்படுகின்றது. முன்னதாக இலங்கையின் வரலாற்றில் முன்னாள் அதிபர் ஒருவர் குற்ற வழக்கில் கைது செய்யப்பட்டது இதுவே முதல் முறை என கூறப்படுகின்றது. ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி ஜப்பானுக்கு செல்லும் இந்திய பிரதமர் மோடி ஜப்பான் பிரதமர் இஷிபாவுடன் முதல் முறையாக இருதரப்பு பேச்சுவார்த்தையில் ஈடுபட உள்ளார். இந்திய பிரதமராக நரேந்திர மோடி பதவியேற்ற பின் எட்டாவது முறையாக ஜப்பானுக்கு அரசுமுறை பயணம் செய்கின்றார். இந்நிலையில் ஜப்பான் பிரதமர் ஷிகேரு இஷிபாவுடன் முதல் முறையாக இருதரப்பு பேச்சுவார்த்தையில் அவர் ஈடுபட உள்ளார். இதுகுறித்து வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி நேற்றைய தினம் செய்தியாளர்களுடன் பேசுகையில் ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி மாலை பிரதமர் மோடி ஜப்பானுக்கு புறப்படுவதாக குறிப்பிட்டார். ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது முப்பது ஆகிய இரு நாட்களில் ஜப்பானில் இருக்கும் அவர் பதினைந்தாவது முறையாக கூடும் இந்திய ஜப்பான் இருதரப்பு வருடாந்திர மாநாட்டில் பங்கேற்க உள்ளார். இந்த சந்திப்பின் போது இரு தலைவர்களும் இரு நாடுகளுக்கிடையிலான பாதுகாப்பு, வர்த்தகம், பொருளாதாரம், தொழில்நுட்பம், புத்தாக்கம் மற்றும் பிராந்திய சர்வதேச பிரச்சினைகள் குறித்து ஆலோசனையில் ஈடுபட உள்ளார்கள். ஜப்பானை தொடர்ந்து ஆகஸ்ட் முப்பத்தி ஓராம் தேதி அங்கிருந்து சீனா செல்லும் பிரதமர் செப்டம்பர் ஒன்று வரை சீனாவில் இருப்பார். அங்கு டியான்ஜினில் நடைபெறும் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு மாநாட்டில் அவர் பங்கேற்கின்றார். இந்த மாநாட்டின் போது இந்தியாவுடனான உறவுகளை மேம்படுத்துவது குறித்தும் அவர் பிற நாட்டு தலைவர்களுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தையில் ஈடுபட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அமெரிக்க எல்லை அருகே பறந்த ரஷ்ய உளவு விமானத்தால் பரபரப்பு. அமெரிக்காவின் எல்லையோர மாகாணமாக அலாஸ்கா திகழ்கின்றது. அமெரிக்காவின் எல்லையோர மாகாணமாக இருக்கும் அலாஸ்காவிலேயே அமெரிக்க அதிபர் ட்ரம்பும் ரஷ்ய அதிபர் புடினும் சந்தித்துக் கொண்டார்கள். இந்நிலையில் அமெரிக்காவின் அலாஸ்கா வானிலைக்கு அருகே நேற்று முன்தினம் ரஷ்யாவின் உளவு விமானம் பறந்துள்ளமை தொடர்பில் பென்டகன் பரபரப்பான தகவலை வெளியிட்டுள்ளது. ரஷ்யாவின் இலூசின் டுவெண்டி உளவு விமானம் அமெரிக்க எல்லை அருகே பறந்ததை அலாஸ்காவில் நிறுவப்பட்டுள்ள வான் ரேடர் கண்டறிந்துள்ளது. இதனையடுத்து உடனடியாக அமெரிக்காவின் எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானங்கள் விரைந்து சென்று ரஷ்ய உளவு விமானத்தை இடைமறித்து தடுத்து நிறுத்தின. இதையடுத்து ரஷ்ய உளவு விமானம் சர்வதேச வான்பரப்பிற்குள் நுழைந்தது. கடந்த ஒரு வாரத்தில் அலாஸ்கா எல்லை அருகே மூன்று முறை ரஷ்ய உளவு விமானங்கள் பறந்துள்ளதாகவும் இந்த சம்பவத்தால் இது நான்காவது முறை ரஷ்ய விமானம் அமெரிக்க எல்லை அருகே வந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக இரு நாடுகளுக்கும் இடையில் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. உக்ரைன் போர் நிறுத்தம் தொடர்பாக கடந்த சில நாட்களுக்கு முன் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப், ரஷ்ய அதிபர் புடின் இங்கே சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார்கள். பிரித்தானியாவில் விமான பயிற்சியின் போது நான்கு பேர் பயணித்த உலங்கு வானூர்தி பாரிய விபத்தில் சிக்கியுள்ளது. ஜால் ஆஃப் வைட் தீவில் நடந்த விமான பயிற்சியின் போது ஷாங்லின் அருகே உலங்கு வானூர்தி வயல் பரப்பில் விழுந்து நொறுங்கியது. இதன்போது பயிற்றுவிப்பாளர் உட்பட நான்கு பேர் விமானத்தில் பயணித்ததாக கூறப்படுகின்றது. அண்மைய தகவலின்படி உலங்கு வானூர்தி விழுந்ததில் மூன்று பேர் உயிரிழந்திருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ள சூழ்நிலையில் ஒருவர் படுகாயமடைந்து சிகிச்சைக்காக சவுத்தாம்டன் பல்கலைக்கழக மருத்துவமனைக்கு விமானம் மூலம் கொண்டு செல்லப்பட்டுள்ளார். ஷம்பேர் மற்றும் ஐல் ஆஃப் வைட் பகுதியைச் சேர்ந்த போலீஸ் அதிகாரிகள் விபத்தின் காரணமாக சாலையை மூடியுள்ளார்கள். மேலும் விபத்தில் சிக்கிய நான்கு பேர் சாண்டோன் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டதை உலங்கு வானூர்தியை இயக்கிய நார்தும்பிரியா உலங்கு வானூர்தி நிறுவனம் உறுதிப்படுத்தியுள்ளது. ஆஸ்திரேலியாவில் குறைந்தது இரண்டு இஸ்ரேலியர்களுக்கு எதிரான தாக்குதல்கள் நடைபெற்றிருப்பதாகவும் இதன் பின்னணியில் ஈரான் அரசு இருப்பதாக அந்நாட்டின் பிரதமர் அந்தோனி அல்பான்ஸ் குற்றம் சுமத்தியுள்ளார். ஆஸ்திரேலியாவின் சிட்னி நகரத்தில் இருந்த உணவகம் மற்றும் மெல்போர்ன் நகரத்தில் உள்ள ஜூத கோயில் ஆகியவற்றின் மீதான தாக்குதல்களுக்கு ஈரான் அரசுதான் காரணம் என்று அந்நாட்டு பிரதமர் அல்பான்ஸ் குற்றம் சாட்டியுள்ளார். இதனை தங்களது புலனாய்வுத்துறை கண்டுபிடித்துள்ளதாகவும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் தொடங்கிய பின்னர் இரு ஆஸ்திரேலிய நகரங்களிலும் யூதர்களுக்கு எதிரான தாக்குதல்கள் பாரியளவில் அதிகரித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆஸ்திரேலியாவின் புலனாய்வுத்துறை சேகரித்துள்ள ஆதாரங்களின் மூலம் குறைந்தது மூன்று தாக்குதல்களையாவது ஈரான் அரசு இயக்கியது தெரியவந்துள்ளது. இதனை ஈரான் அரசு மறைக்க முயல்கின்றது என உள்நாட்டு புலனாய்வுத்துறை தெரிவித்துள்ள சூழ்நிலையில் ஈரான் ஆஸ்திரேலியா இடையே இந்த விவகாரம் பெரும் விரிசலை ஏற்படுத்தியுள்ளது.
காசாவில் அல்கசாம் படையணிகளினால் நடத்தப்பட்ட சிக்கலான பதுங்கியிருந்த தாக்குதலின் போது இஸ்ரேலிய காலாட்படை மற்றும் பல்வேறுபட்ட படைகளுக்கு பாரிய சேதம் ஏற்பட்டுள்ளன. கன்னிவெடி தாக்குதல் மற்றும் அல்ஜாசிரின் ஒன் ஜீரோ ஃபைவ் ஏவுகணைகள் மூலம் நடத்தப்பட்ட தாக்குதல்களில் ஐந்து இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொல்லப்பட்டார்கள் மற்றும் இருபது பேர் வரை காயமடைந்திருப்பதாக ஆக்கிரமிப்பு இராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல் காரணமாக இஸ்ரேலிய இராணுவத்தின் ஒரு மெர்காவா டேங்கியொன்றும் முற்றாக அழிக்கப்பட்டிருப்பதாக தற்போது வெளியான செய்திகளில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.